வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 4 காண்போமா? கலிபுருஷனின் வருகை. ஒரு சமயம் பரீட்சித் மகாராஜன் தன்னுடைய நாட்டினை சுற்றி பார்த்து வரும்பொழுது அங்கு ஒரு இடத்தில் 3 கால்களை இழந்து ஒற்றை காலில் நிற்கும் ஒரு காளையையும் அதன் அருகில் பூமாதேவியையும் பசுவின் வடிவம் தாங்கி சேயினை இழந்த தாய் போல் அழுது கொண்டிருந்தாள். அதை கண்ட காளை வடிவம் தாங்கியிருந்த தர்மதேவன் பசுவினை நோக்கி, நலமுடன் இருக்கிறாயா? ஏன் உன்னுடைய முகம் வாடி இருக்கின்றது? ஏன் கவலையுடன் காணப்படுகின்றாய்? ஒரு காலினால் நிற்கும் என்னை பற்றி கவலைப்படுகின்றாயா அல்லது உன்னை பற்றி கவலைப்படுகின்றாயா என்று கேட்டது. பசுவின் வடிவம் தாங்கியிருந்த பூமாதேவி தர்மதேவனை பார்த்து, 4 பாதங்களை உடைய நீர் இப்பொழுது ஒரு காலில் நிற்கின்றாயே, அதுதான் என் கவலைக்கு மூல காரணம். அத்துடன் பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத மலர்கள் என் மேல் படியாமல் போய்விட்டதே என்றும், மேலும் கலிபுருஷன் இந்நாட்டை பிடித்து கொண்டு விட்டானே என்றுதான் கவலைப்படுகின்றேன் என்று கூறினாள். பரீட்சித்து மகாராஜன் இந்த உரையாடலை கேட்டான். அதே சமயம் கலிபுருஷன் அந்த காளையையும் பசுவையும் மாறி மாறி துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். அதனையும் பரீட்சித்து மன்னன் கண்டான். இதனால் மன்னனுக்கு கோபம் ஏற்பட்டது. தன்னுடைய வில் மற்றும் அம்பை கையில் எடுத்துக்கொண்டு அந்த நீசனை பார்த்து பேசத் தொடங்கினான். நீசனே, நீ யார்? என் நாட்டில் யாரும் துன்பப்படக்கூடாது. காரணமின்றி எளிய ஜீவன்கள் துன்பப்படுவதையும் நான் விரும்ப மாட்டேன். ஸ்ரீ கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இல்லை என்ற தைரியத்தில் தான் இத்தகைய அடாத செயல்களை செய்கிறாயா? நீ யார் சொல் என்று வீர கர்ஜனை செய்தான் பரீட்சித்து. அந்த நீசன் பதிலொன்றும் சொல்லாமல் இருக்க பசுவையும் காளையையும் பார்த்து பேசத் தொடங்கினான். நீங்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டாம். உங்களை துன்பப்படுத்தும் இந்த மனிதன் யார்? தைரியமாக கூறுங்கள் என்றான். அதற்கு காளை வடிவில் இருந்தவர் பரீட்சித்தை பார்த்து, அரசே, நன்மையானவற்றையே பேசினாய். ஆனால் நீ கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் தர இயலாது. எனவே நீயே அதனை தெரிந்து கொள். நீ உன் முன்னோர்களைப் போன்று சிறப்பு மிக்கவன் என்பதை உன் செயல் மூலம் காட்டிவிட்டாய் என்று கூறினான். இதை கேட்டவுடன் பரீட்சித்து மன்னன் சற்று நேரம் சிந்தித்தார். பிறகு பேசத் தொடங்கினார். உனக்கு துன்பம் செய்பவனையும் நீ காட்டிக் கொடுக்கவில்லை என்பதை தெரிந்து கொண்டேன். அதனால் நீ நிச்சயம் உயர்ந்த குணம் படைத்த தர்மதேவனாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய தவம், தூய்மை, தயவு, சத்தியம் என்ற 4 பாதங்கள் உண்டு. ஆனால் இன்றோ நீ சத்தியம் என்ற ஒரே பாதத்தால் மட்டுமே இருக்கின்றாய். அதையும் அழிக்க இவன் முற்படுகின்றான். அப்படி என்றால் இவன் கண்டிப்பாக கலியாகத்தான் இருக்க வேண்டும். அத்துடன் கண்ணீர் விட்டபடி துன்பத்துடன் இருக்கும் இவள் பூமாதேவியாகத்தான் இருக்க வேண்டும். என்ன, நான் சொன்னது சரிதானே என்று கேட்டான். கலிபுருஷனுக்கு மன்னனின் கட்டளை. பரீட்சித்து மன்னன் நீசனான கலிபுருஷனை பார்த்து, அடே மனிதா, உன்னை யார் என்று தெரிந்து கொண்டேன். என் நாட்டை ஆட்கொள்ள வந்த உன்னை சும்மா விடமாட்டேன் என்று கூறி தன் வாளை ஓங்கிக் கொண்டு வெட்ட வந்தான். இதனால் பயமடைந்த கலிபுருஷன் பரீட்சித்தின் காலடியில் அபயம் அபயம் என விழுந்தான், அலறினான்.
பரீட்சித்து மன்னன் கலியிடம், கலிபுருஷனே, நீ என்னிடம் அபயம் கூறியதால் இனி உனக்கு பயம் இல்லை. இருப்பினும் அதர்மனான உனக்கு என் நாட்டில் இடம் இல்லை. உடனே என் நாட்டை விட்டு சென்றுவிடு. உன்னால் என் நாட்டு மக்கள் துன்பமடைவதை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறினான். பரீட்சித்து வார்த்தையினால் கலிபுருஷன் நடுங்கினான். கைகூப்பி வணங்கி, மன்னா, என்னை நாட்டை விட்டு வெளியேறு என்று கட்டளை விட்டீர்கள். நான் எங்கே போவேன்? இந்த பூமண்டலம் முழுவதிலும் தங்கள் ஆட்சி அல்லவா நடைபெறுகிறது. உங்கள் பாதங்களை பணிந்த எனக்கு தகுந்த ஒரு இடத்தை நீங்களே காட்டுங்கள் என்று பணிவுடன் வேண்டுகின்றான். அதை கேட்ட பரீட்சித்து மன்னனும் அவன் கோரிக்கைக்கு இணக்கம் தெரிவித்து, சூதாட்டம் நடைபெறும் இடம், மது அருந்தும் இடம், பெண்களை அவமரியாதை செய்யும் இடம், பிராணிகளை வதை செய்யும் இடம் என 4 இடங்களை கொடுத்தார். இவற்றில் திருப்தி அடையாத கலி எனக்கு இன்னும் சில இடங்கள் வேண்டும் என்று கேட்க, அதற்கு அரசனும் மேலும் சில இடங்களை வழங்கினான். அவை தங்கம் இருக்கும் இடம், பொய் பேசப்படும் இடம், ஆணவம் செருக்கும் இருக்கும் இடம், காமம் குரோதம் இருக்கும் இடம், பேராசை இருக்கும் இடம், பகைமை இருக்கும் இடம் என மேற்கூறிய 10 இடங்களை கலிபுருஷனுக்கு பரீட்சித் மகாராஜா அளித்தார். இதனால் கலிபுருஷனும் இந்த 10 இடங்களில் உங்களுடைய மக்கள் யாரும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள், யாரையும் எதுவும் செய்ய மாட்டேன் என உத்தரவாதம் கொடுத்து உலகத்தில் கலியுகத்தை ஆரம்பிக்கின்றார் கலிபுருஷன். கலிபுருஷனுக்கு உரிய இடம் அளிக்கப்பட்டதும் மன்னன் தர்மதேவனுக்கு இழந்து போயிருந்த 3 கால்களையும் மீட்டு கொடுத்தார். தர்மதேவனும் பூமாதேவியும் துன்பம் நீங்கி அரசரிடம் விடைபெற்று சென்றனர். பரீட்சித்து மகாராஜா அஸ்தினாபுரம் திரும்பினார். நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்ய தொடங்கினார். அதாவது பரீட்சித் மகாராஜாவிற்கு பயந்து ஒதுங்கி இருந்தான் கலிபுருஷன். கலிபுருஷன் அடுத்து செய்தது என்ன, மகாராஜா பரீட்சித்திற்கு நேர்ந்தது என்ன என்பதை பாகவதம் 5வது பகுதியில் அனுபவிப்போமா? துவாபர யுக முடிவில் கிருஷ்ணர் வைகுண்டம் திரும்புகிறார். மற்ற பாண்டவர்களும் இந்த பூலோகத்தை விட்டு கிளம்புகின்றனர். அதன் பின்னர் தான் பரீட்சித்தின் ஆட்சி ஆரம்பிக்கின்றது. மற்ற யுகங்களிலும் இந்த நீசன் இருக்கத்தான் செய்தான். ஆனால் பகவானின் அவதாரங்களால் தர்மம் காப்பாற்றப்பட்டு வந்தது. தர்மவானான பரீட்சித்தின் ஆட்சியில் தர்மம் நிலை பெற்றாலும் கலியினுடைய இடத்தில் மனிதர்கள் ஆசை வைத்தனர். அதுவே கலியுகம் ஆரம்பமாக காரணமாகின்றது. இந்த கலியுகத்தில் கலிபுருஷனின் செயல் என்ன, கலிபுருஷன் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றான் என்பதனை நாம் அனைவரும் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் நாம் வாழும் பொழுது ஏதேனும் ஒன்றில் பற்று இல்லாமல் வாழ்வதே இல்லை. நம்முடைய பற்றற்ற வாழ்விற்கு ஒரே வழி ஸ்ரீமத் பாகவதத்தை தொடர்ந்து அனுபவிப்பதுதான். ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு சிறந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டி ஆகும். ஹரே கிருஷ்ணா. 5ஆம் பகுதியில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.